ஆளப்போறான் தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அட நீதிய அவன் தந்தானே. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பொறிப்பான், நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பான். இன்னும் உலகம் மேட அங்க தமிழ பாட பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏ சிரிப்பான்.
வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம். வாராய வாராய் நீ வம்பா வந்தா
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோட கலந்தாலும் அதுதான் உன் அடையாளம்.
கடைசி தமிழனின் ரத்தம் எழும் வீழாதே தமிழினமே, வீழாதே தமிழினமே.
தமிழன் வீர தமிழன், தலைமை தாங்கும் ஒருவன், துயரம் நேர்ந்த இடத்தில் தோழன் தோள் கொடுப்பான். அனலை போல இருப்பான், அடிமை விலங்கை உடைப்பான், தன்னிழலை கூட மிதித்தால் நெற்றிக் கண் திறப்பான். தமிழன் வீர தமிழன், தலைமை தாங்கும் ஒருவன், துயரம் நேர்ந்த இடத்தில் தோழன் தோள் கொடுப்பான்.
தளபதி Manickathasan அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் மாணிக்கப் பொங்கல் நிகழ்வு. பகுதி 3.
இருளை போக்க இவனே விளக்கை போல் வருவான், தர்மம் காக்க என்றும்.
நாட்டில் நிலவும் அசாதாரண சூழ்நிலையிலும் தொழில் வாய்ப்பின்றி செய்வதறியாத நிலையில் வாழும் சூழ்நிலையில் இன்றைய பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் இன்றைய தினம் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழன் வீர தமிழன், தலைமை தாங்கும் ஒருவன், துயரம் நேர்ந்த இடத்தில் தோழன் தோள் கொடுப்பான்.
இதனை முன்னிட்டு புளொட் இயக்கத்தின் உபதலைவரும் அதன் இராணுவ தளபதியுமான தோழர் மாணிக்கதாசன் அவர்களது பிறந்த நாளான தை 14ஆம் திகதியை மாணிக்க பொங்கல் நாளாக கொண்டாடும் முகமாக அடிப்படை வசதிகள் குறைகளை கொண்ட வன்னி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களை தத்தெடுத்து அங்கு வாழும் குடியிருப்பாளர்களுக்கும் இன மத வேறுபாடில்லாமல் பொங்கல் நிகழ்வை கொண்டாட பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அடங்கிய பொதியினை குறித்த கிராமத்தின் கிராம சேவையாளரின் அனுமதியுடன் வழங்குகிறது மாணிக்கதாசன் நற்பணி மன்றம். புலம்பெயர் வாழும் புளொட் இயக்கத்தின் தோழர்களின் நிதி பங்களிப்பில் மாணிக்க பொங்கலுக்கான பொங்கல் பொதியல் வழங்கப்பட்டது.
இதன் முதல் நிகழ்வாக 3 தினத்திற்கு முன்னர் வவுனியா பிரதேசத்துக்குட்பட்ட கிராம பிரிவான ஓமந்தை மகிழங்குளத்தில் உள்ள விளக்குவத்தை குளம் பகுதியிலுள்ள வறிய மக்களுக்கு பொங்கல் தினத்தை முன்னிட்டு பொங்கல் பானைகள் தேவையென சமுர்த்தி தலைவி கமல்ராஜ் சசிகலா அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் உபதலைவரும் இராணுவ தளபதியுமான தோழர் மாணிக்கதாசன் அவர்களின் ஜனனதினத்தை முன்னிட்டு அமரர் தோழர் மாணிக்கதாசன் அவர்களின் ஆத்ம சாந்தியடைய வேண்டி ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அவர்களுக்கான மாணிக்க பொங்கல் எனும் பொங்கல் பானை மற்றும் பொங்கலுக்குரிய பொருட்களும் அடங்கிய பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே.
மாணிக்கதாசன் என்ற நாமம் இந்த மண் மீட்பும் போரிலே மறக்காத நாமம். மாணிக்கதாசன் என்ற நாமம். புறப்படு போருக்கு என்றான், எமக்கு புகலிடம் வேறில்லை இந்நாடு என்றான். புறப்படு போருக்கு என்றான், எமக்கு புகலிடம் வேறில்லை இந்நாடு என்றான். அமைத்திடுவோம் எமக்கான நாடு, இதற்காகவே தாசன் கழகத்தில் இணைந்தார். மாணிக்கதாசன் என்ற நாமம் இந்த மண் மீட்பு போரிலே மறக்காத நாமம். மாணிக்கதாசன் என்ற நாமம்.
இதனைத் தொடர்ந்து அன்று மாலையே இரண்டாவது நிகழ்வாக வன்னி பிரதேசத்துக்குட்பட்ட கிராம பிரிவான கற்பகபுரம் மற்றும் பாலாமைக்கல் பகுதியிலுள்ள வறிய மக்களுக்கு பொங்கல் தினத்தை முன்னிட்டு பொங்கல் பானைகள் தேவை என மாதர் சங்கத்தின் தலைவி மற்றும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் உறுப்பினர்களில் ஒருவரான திருமதி நவரத்தினம் பவளராணி அவர்களின் வேண்டுகோளை ஏற்று ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்தார்.
என்று சொன்னான் எதிரி வெருண்டோட கோபம் கொண்டு பகையை வென்றார் மாணிக்கதாசன்.
இந்நிகழ்வில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் உபதலைவரும் இராணுவ தளபதியுமான தோழர் மாணிக்கதாசன் அவர்களின் ஜனதினத்தை முன்னிட்டு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அவர்களுக்கான பொங்கல் பானை பொருட்களும் வழங்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே.
அனைத்துலக அடக்குமுறை உடைத்தே மாணிக்கதாசனின் புகழ்தனை சொல்வோம். விடுதலை போரின் வரலாற்றில் இவன் ஆரம்ப காலத்து போரிட்ட தலைவன். விதையாகி வித்தாகி எழுவானவன் மாணிக்கதாசன் மக்களின் மனங்களில் வாழ்பவன் மாணிக்கதாசன் என்ற நாமம். இந்த மண் மீட்பு போரிலே மறக்காத நாமம் மாணிக்கதாசன் என்ற நாமம். மாணிக்கதாசன் என்ற நாமம்.
இதனைத் தொடர்ந்து மூன்றாவது நிகழ்வாக அன்றைய தினமே வவுனியா பிரதேசத்துக்குட்பட்ட கிராம பிரிவான இறம்பைக்குளம் பகுதியுள்ள சகாயமாதாபுரம் பகுதியுள்ள வறிய மக்களுக்கு பொங்கல் தினத்தை முன்னிட்டு பொங்கல் பானைகள் தேவை என துர்க்கை அம்மன் ஆலயம் பொறுப்பாளர் சண்முகராஜா சுரேகா அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்திருந்தார்.
அந்த வானத்தை போல தேவரையா எம காத்து நிற்கும் சிங்கமையா. வானத்தை போல தேவரையா எம காத்து நிற்கும் சிங்கமையா.
இந்நிகழ்வில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் உபதலைவரும் இராணுவ தளபதியுமான தோழர் மாணிக்கதாசன் அவர்களின் ஜனதினத்தை முன்னிட்டு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அவர்களுக்கான பொங்கல் பானை பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
தமிழீழ விடுதலை கழகத்தின் புலக் அமைப்பினர் வந்து மாணிக்கதாசன் அவற்றை நினைவு நாளை முன்னிட்டு உங்களுக்கு தைப்பொங்கல் தினத்துக்கான பொங்கல் பானையை உங்களுக்கு தந்துள்ளார்கள். அவர் இறந்தாலும் அவற்றை நினைவு தினத்தை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த ஞாபகத்தில் வச்சிருக்க வேணும் என்பதற்காண்டி நாங்கள் ஒரு நிமிட மௌன அஞ்சலியோட இந்த அனுஷ்டிப்போம்.
இந்நிகழ்வில் இறம்பைக்குளம் முன்னாள் கிராம அலுவலரும் தற்போதைய வைரவ புளியங்குளம் கிராம உத்தியோகத்தருமான சுபாஷ் பவித்ரா அவர்களும் இணைந்து கொண்டு வழங்கியிருந்தார்.
வார்த்தை சொன்னா எங்க நாட்டு சனத்துக்கு வேதமடா. வல்லவர் ஒரு கண்ண
நிதி பங்களித்தோர் விவரம். மேற்படி கல்விக்கு கரம் கொடுப்போம் மற்றும் வாழ்வாதார உதவி வழங்கல் திட்டத்துக்கும் நிகழ்வுகளுக்கும் நிதி பங்களிக்க உள்ளோர் விவரம். கழகத்தின் பிரான்ஸ் கிளையின் செயலாளர் தோழர் தயாளன், சுவிஸ் தோழர்களான லெனின் எனும் செல்வபாலன், அண்டன் எனும் லோகராஜா, ரமணன், தேவண்ணர் எனும் தவராஜா, குழந்தை எனும் கைலாசநாதன், புருக்டோர் செல்வம் போன்றோர் தங்களை நிதி பங்களிப்பை வழங்கி இச்செயற்பாட்டுக்கு உதவி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கழகத்தின் சுவிஸ் தோழர் ரஞ்சன் அவர்களின் திட்டமிடல் ஒழுங்குபடுத்தல் நிதி பங்களிப்பில் இந்நிகழ்வு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. உதவிகளை பெற்றுக்கொண்ட பின் கருத்து தெரிவித்த அவ்வூர் பெண்கள் மற்றும் அவ்வூர் மக்கள் தைத்திருநாள் நாளன்று குழந்தைகளோடு பொங்கி மகிழ சந்தர்ப்பத்தை வழங்கிய மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் இதற்கென நிதி உதவியளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
அடக்கத்தில் அவர் பூமி என்றாலும் எரிமலை உள்ளே இருக்குதடா.
இவ்வாறாக காலத்தின் தேவை கருதி உடனடியாக இந்த உதவியினை செய்ய முன்வந்த புலம்பெயர் புலத்தோழர்களுக்கு தாயகத்தின் உறவுகளுடன் இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் நன்றி கூறுவதோடு இன்றைய நாளில் ஜனன தினத்தை காணும் அமரர் மாணிக்கதாசன் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என தாயக உறவுகளோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் மனதார வேண்டி பெருமை கொள்கிறது.
தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் உபத்தலைவரும் இராணுவ தளபதியுமான தோழர் மாணிக்கதாசன் அவர்களின் ஜனன தினத்தை முன்னிட்டு எமது கிராமத்திற்கு பொங்கல் தினத்தில் பொங்கல் பானையினை வழங்கிய மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கு மிக்க நன்றிகள்.
மேற்படி நிகழ்வுக்கான நிதி பங்களிப்பை வழங்கிய புளட் சுவிஸ் தோழர்களான செல்வபாலன் அன்றன், ரமணன், குழந்தை, புருக் டோர் செல்வம், சுவிஸ் ரஞ்சன், பிரான்ஸ் தோழர் தயாளன் ஆகியோருக்கும் நன்றி தெரிவிப்புடன் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் மரணித்த புளட் தலைவரும் உபதலைவரும் தோழர் மாணிக்கதாசனின் இன்றைய அவரது பிறந்த தினத்தில் அவரது ஆத்மா சாந்தியடையவும் இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
மக்கள் விடுதலை கழகத்தின் உபத்தலைவரும் இராணுவ தளபதியுமான தோழர் மாணிக்கதாசன் அவர்களின் ஜனன தினத்தை முன்னிட்டு எமது கிராமத்திற்கு பொங்கல் தினத்தில் பொங்கல் பானையினை வழங்கிய மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கு மிகவும் நன்றிகள். மேற்படி நிகழ்வுக்கான நிதி பணத்தினை வழங்கிய புளட் சுவிஸ் தோழர்களான ஜெயபாலன், அண்டன், ரமணன், குழந்தை புளட் செல்வர் சுவிஸ் ரஞ்சன், பிரான்ஸ் தோழர் தயாளன் ஆகியோருக்கு நன்றி தெரிவிப்பதுடன் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் மரணித்த புளட் உபத்தலைவர் தோழர் மாணிக்கதாசனின் இன்றைய அவரது பிறந்த தினத்தை அவரது ஆத்மா சாந்தி அடையவாகவும் பிரார்த்திக்கின்றோம்.
பார்த்ததில்ல, காந்தியையும் பார்த்ததில்ல, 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 நேருவையும்.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
சிங்கமையா, 7 கோடி சனங்க நெஞ்சில் ஏத்தி வச்ச தீபமையா, அந்த வானத்தை போல தேவரையா, எம்ம காத்து நிற்கும் தொர சிங்கமையா, வானத்தை போல தேவரையா, எம்ம காத்து நிற்கும் தொர சிங்கமையா.